சில நேரங்களில் நாம் சரியான இலக்கை தீர்மானிக்கிறோம், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறோம். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் உள்ள கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக சஞ்சார நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு பகவான் இப்படிப்பட்ட நிலையில் அமர்ந்திருக்கும் போது சிந்தித்து நீங்கள் செயலாற்றும் போது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் உங்களால் அமைத்துக் கொள்ள முடியுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது திருப்திகரமாக இருப்பதால கடன் வாங்க வேண்டிய அவசியமோ அல்லது பணத்திற்காக திண்டாட வேண்டிய அவசியமோ இருக்காது. உங்களுடைய ராசிக்கு களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சில பின்னடைவுகள், அதுவும் உஷ்ண சம்பந்தமான பிணிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் உடல் உஷ்ண சம்பந்தமான பிணிகள் ஏற்படும் போது உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்த்து விட்டாலே போதுமானதாக அமையுது. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதால கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் வீண் செலவுகள்ல பணம் விரயமாகலாங்க. இந்த வீண் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. பண பற்றாக்குறை என்பது இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடையாதுங்க. அதே மாதிரி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு சஞ்சரிப்பதால ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. குறிப்பா குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் நீங்கி குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் நிலைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமைய இருக்குது. பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த பிப்ரவரி மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்தித்து செயலாற்றினால் மட்டுமே வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. இந்த மாதத்துல ஜீவனஸ்தானத்தில் ராகு வேலை பார்க்கும் இடத்தில் கடின உழைப்பையும் அதிக பொறுப்புகளையும் உங்கள் பொறுமைக்கு சோதனையாகவும் ஏற்படுத்துவாருங்க. இது மாதிரியான நேரங்கள்ல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலை உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்டாலும் அந்த இடத்தில் பொறுமை நிதானத்தை நீங்கள் மேற்கொள்ளும் போது எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு கிடைக்க இருக்குது. குறிப்பா மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதால சலுகைகளும் அதிகரிக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு சிறு ஊதிய உயர்வு ஒன்றையும் நீங்க எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை நீங்க வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த பிப்ரவரி மாதத்தில் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்குது. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த மாதத்தில் சிந்தித்து செயலாற்றி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் உங்களுக்கு ஆதரவாக நிற்குதுங்க. இந்த மாதம் முழுவதுமே சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ள ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குது. வர்த்தகத்துறையினர் புது விற்பனை கிளைகள் ஆரம்பிக்கலாங்க. அதற்கான நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த மாதம் அமைய பெற்றிருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்கிறாரு. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதால எல்லா முயற்சிகளையும் நீங்கள் துணிந்து ஈடுபடலாங்க. ஆனால் ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து நீங்கள் செயலாற்றும் போது எதிர்பாராத ஒரு வளர்ச்சி உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதியளிக்குது. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஓரளவு அனுகூலமாக இருப்பதால அதிக நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்க இருக்குது. இதனால் உங்களுக்கு வருமானமும் உயர இருக்குதுங்க. வீண் செலவுகள்ல பணத்தை விரயம் செய்யாமல் எதிர்காலத்திற்கு என்று சேமித்து வைத்துக் கொள்வது உங்களுடைய செயலிலே அமைஞ்சிருக்குது. பிரச்சனைகள்ல ஒரு சிலர் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்பதையும் கிரகநிலைகள் முன்கூட்டியே தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டும் பட்சத்தில் தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் தலையிடாமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால கலைத்துறை வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் வலியுறுத்துது. என்றோ செய்த தவறுகள் இந்த மாதம் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதால தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்களே சிக்கிக்கொள்ள வேண்டாம். எல்லா விஷயத்திலும் நீங்கள் ஒதுங்கி இருப்பது மிக மிக நல்லதுங்க. இன்று இல்லை என்றாலும் கூட பிறகு உங்களுக்கான வெற்றியை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம் என்பதை மனதில் நிறுத்தி எதிர்காலத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை சிந்தித்து செயல்படுவது அரசியல் துறையினருக்கு மிகவும் நல்லதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. பிற மாணவர்களுடன் விலகி இருப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதால வயல் பணிகளின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. குறிப்பா இரவு நேரங்கள்ல வயல் பணிகளில் ஈடுபட்டிருக்கும் போது நவீன விவசாய வசதிகளை பயன்படுத்தும் போது மிகவும் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி பக்கத்து வயலில் உள்ளவர்களிடம் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால குடும்ப சூழ்நிலை நிம்மதியாக இருக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. ஆனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வைத்தீஸ்வரன் கோவில் தரிசனம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது மிதுனராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல.